வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty vivasayi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வரப்பில் உட்காந்துருந்தேன். நான் மண்ணேன் தம்பி இங்கே வாழ அப்படின்னாவ. விறுவிறுன்னு நானும் கேமரா தூக்கிட்டு போய் பார்க்குறேன். பார்த்தா ஒரு கிழங்கு. என்ன என்னென்ன எடுக்கிற அப்படின்னு நானும் நம்ம அண்ணன்ட்ட கேட்டேன். நம்ம கூட வேலைக்கு வந்த அண்ணன்ட்ட. அந்த அண்ணன் சொன்னான், இல்லை தம்பி இதாம்ல சிறுகிழங்கு பாரு அப்படின்னா. சிறுகிழங்கா? நான் நினச்சேன் சிறுகிழங்குலாம் செடியில் தான் முளைக்கும் அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் நம்ம மிளகா செடி கத்திரிக்காய் செடி மாதிரி தான் வரும்ன்ட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தா தெரியுது அது வந்து கொடியாக இருக்குது, சீனி கிழங்கு மாதிரி கொடியாக இருக்குது, மண்ணுக்குள்ளே இருக்குது. நானும் அண்ணன்ட்ட எடுத்து காமிக்க சொன்னேன். அண்ணன் எடுத்து காமிச்சா உங்களை கையில். அதுக்கப்புறம் ஆசையாக இருக்குது அப்படின்ட்டு நானும் கையில் எடுத்து பார்த்தேன். கிழங்கு பொடி கிழங்கா இருந்து அது ஒரு முக்கால் வளர்ச்சியில் தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் அது விளையணும், இன்னும் ஒரு மாதம் ஆனால் தான் அதை பிடுங்க முடியும். நானும் அதுக்கப்புறம் வயக்கார அண்ணன்ட்ட கேட்டேன், என்ன இதை நீங்கள் எப்படின்னு ஊடு பயிராக போட்டிருக்கீங்க வாழைக்குள்ள அப்படின்னு. தம்பி ஊடு பயிர் இல்லை, இது வாழைக்குள்ள நம்ம போடுற உரம், உரத்துலேருந்து முளைச்சி வந்திருக்கு, வீட்டில் உள்ள கழிவுகள்லேருந்து வந்த உரத்தில் முளைச்சது அப்படின்ட்டாவ. நானும் ஷாக் ஆகிட்டேன் மக்களே. பாய்.